பாரி என்பது பெயர் அல்ல, அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு குறியீடு, அது ஒரு அடையாளம், அறத்தின் அடையாளம், அன்பின் அடையாளம், இயற்கை என்னும் கொடையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு நெறிக்கான ஒரு அடையாளம். அதே போல ஒரு படத்தில் Punch Dialogue வைக்கிறதுலாம் உண்டு. புத்தகம் முழுக்க பஞ்ச் டயலாக்ஸாக, டயலாக்ஸ்ன்னு சொல்ல முடியாது, அதை பஞ்ச் வரிகளாக வைத்து கொண்டிருப்பது. அதான் நான் சொன்னேன், இந்த புத்தகத்தை அவர் வெவ்வேறு விஷயங்கள் அணுகியிருக்கார். குழந்தைக்கு கதை சொல்லுவது போல தான் அது எனக்கு இருக்குது. அவருக்கு திடீர்னு ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டால் அதுக்கு ஒரு கேரக்டர் அங்கே வந்துடுறார். அந்த கேரக்டர் அதை பேசும். அந்த கேரக்டருக்கு அதுக்கான டைனமிக்ஸையும் அவர் பில்ட் பண்ணிடுறார். எதையொன்றையும் தேவையாக மாற்றுவது தான் வணிகம். எதில் எழுதியிருக்குது? வரலாறு பேசுகிற ஒரு புத்தகத்துக்குள்ள இருக்கிற வார்த்தை எதையொன்றையும் தேவையாக மாற்றுவது தான் வணிகம். ராத்திரி ரெண்டு மணிக்கு ஃபோனை போட்டு பிரியாணி தின்னாதான் it's a பிளெஸ்ன்னு ஃபீல் பண்ற ஒரு உலகத்துக்கு செய்தி இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பிருந்து வருகிறது. The most contemporary. ஒரு எழுத்து ரெலவெண்ட்டாக இருக்கணும், காலத்தை கடந்து அந்த காலத்தோடு அது தொடர்பு படுத்தணும். சமகால மனிதர்களின் உளவியலையும் அதன் சிக்கலையும் அவர்களுடைய வணிகத்தையும் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய அரசியலையும் அது தொடர்பு படுத்த வேண்டும். புத்தகம் முழுக்க அப்படியான கருத்துக்கள் தான் விரவி கிடக்கிறது. அதைத்தான் இந்த புத்தகத்துடைய சூட்சுமமாக நான் பார்க்கிறேன். ஒரு மேலாண்மை புத்தகம் என்று எடுத்து கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு மேலாண்மை புத்தகம். அரசியல் புத்தகம் எடுத்துக்கிட்டால் அரசியல் புத்தகம். எல்லாத்தையும் தாண்டி இது சு வெங்கடேசனின் புத்தகம். எல்லாரும் சு வெங்கடேசனாக இருப்பதால்.
Taste Daily. Taste the Daily.